அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை பேதைமை அகற்று. அறியாமையை அகற்ற வேண்டும். இதனை உணர்த்தும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டும் கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மலைசேரி என்னும் சிற்றூரில் நரேஷ் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் நல்ல மனம் கொண்டவன். ஆனால் புதியதை அறிய விருப்பம் குறைவானவன். ஒருநாள் ஊரில் அறிவியல் விழா நடத்தப்பட்டது. நரேஷும் அவன் நண்பர்களும் அதை பார்க்க சென்றனர். அங்கே ஒரு சிறிய இயந்திரம் அமைக்கப்பட்டிருந்தது. அதை நரேஷின் நண்பர்கள் எளிதில் இயக்கி மகிழ்ந்தனர். நரேஷ் மட்டும் அது எப்படி செயல்படுகிறது என்று அறியாமல் குழப்பமடைந்தான். நண்பர்கள் ஊக்கமளித்தும் அவனால் இயக்க முடியவில்லை. அவன் மனம் தளர்ந்தது. அறிவு இல்லாததாலேயே நான் பின்னால் நின்றுவிட்டேன் என்ற உணர்வு மனதில் எழுந்தது. அந்த நாளிலிருந்து நரேஷ் உறுதி கொண்டான். புத்தகங்களை ஆர்வத்துடன் படிக்கத் தொடங்கினான். கேட்டறிந்தான். புதியதை கற்றுக்கொள்ள முயன்றான். சில மாதங்களில் அதே இயந்திரத்தை நரேஷே மேம்படுத்தி உருவாக்கினான். அடுத்த விழாவில் அந்த இயந்திரத்தின் செயல்முறையை நரேஷே மக்களிடம் விளக்கிக் காட்டும் நிலைக்கு உயர்ந்தான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: அறியாமையை அகற்றி அறிவை பெற முயல்பவன் எந்த நிலையிலிருந்தாலும் உயர முடியும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.